அதிமுகவின் வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே தனி பெரும்பான்மையுடன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்தாக வேண்டும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணங்களாக இருக்கிறது. பாஜக, விஜய் மற்றும் மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் இணைக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்ட போதிலும் நமது அதிமுக மட்டும் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலே ஏகப்பட்ட பிரச்சனைகளை கிளப்பினாக தற்சமயம் அமைதி காத்துக் கொண்டிருக்கு. அதிமுக தனி பெரும்பான்மையுடன் அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெற்று விட்டாலே கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவுடைய ஆட்சியின் கீழ் தான் அனைவருமே வரக்கூடிய ஒரு சூழல் என்பது. இதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரம் காட்டிக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகும். அதாவது ஒரு புறத்திலே சூறாவளி சுற்றுப்பயணம், மற்றொரு புறத்திலே தொண்டர்களை தன் பக்கம் இழுப்பதும், அதே போல ஒவ்வொரு தொகுதிக்கும் வேட்பாளரை செய்வது. இப்போ மொத்தமாக 234 தொகுதிகள் தமிழகத்திலே இருக்கிறது. அந்த 234 தொகுதிகளில் கண்டிப்பாக பாஜக அதே போல நமது பாமகவிற்கு குறிப்பிட்ட தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு அடுத்தபடியாக விஜய் உள்ளே வந்தால் அவருக்கும் தொகுதிகளை ஒதுக்குவதற்குரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. விஜய் வரவில்லை என்றால் கிட்டத்தட்ட ஒரு 270 தொகுதிகளாவது அதிமுக போட்டியிட வேண்டும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய மிகப்பெரிய ஒரு திட்டங்களில் ஒன்றாகவே இருக்கிறது அப்படி கூட சொல்லலாம். அதாவது மொத்தம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் 210 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ப தற்சமயம் வரைக்கும் முடிவுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 210 தொகுதிகள் என்பது கூட்டணி கட்சிகள் அனைத்தையும் சேர்த்து, அதாவது ஒரு 160 தொகுதிகளாவது அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றாக வேண்டும். மீதி இருக்கக்கூடிய ஒரு 50 தொகுதிகள் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுடன் அதுக்கு அடுத்தபடியாக தனி பெரும்பான்மை என்பது அதிமுகவிற்கு நிரூபிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய திட்டங்களில் ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தனியார் நிறுவனத்துடன் அதிமுக ஒப்பந்தம் செய்திருக்கிறது. தேர்தல் நேரத்திலே தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்கு தனியார் நிறுவனத்துடன் அதிமுக ஒப்பந்தம் செய்திருப்பதாகவும் அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக அந்த நிறுவனம் 234 தொகுதியிலும் ஒரு கருத்து கணிப்பை நடத்தி எடப்பாடி பழனிசாமி அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் அதிமுகவிற்கு அமோக வரவேற்பு என்பது தமிழக மக்கள் மத்தியிலே இருந்தது. அது மட்டுமல்லாமல் 234 தொகுதிகளிலுமே இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலையும் தற்சமயம் தயார் செய்து கொண்டிருக்கிறதாம் அந்த நிறுவனம். அதாவது இந்த தொகுதியிலே யாரை நிறுத்தினால் வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது, கூட்டணி கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறதா, அதிமுகவுடைய வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறதா, அந்த தொகுதியிலே எந்த வேட்பாளர் நிறுத்தினால் கண்டிப்பாக அதிமுக வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒவ்வொரு விஷயங்களாக ஆய்வு செய்து அந்த இடத்திலே இந்த தொகுதியிலே இந்த நபரை நிறுத்தினால் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு என்பது இத்தனை சதவீதம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நமது எடப்பாடி பழனிசாமியிடம் மிக விரைவாகவே கண்டிப்பாக அந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரகசியமாக எடுக்கப்பட்ட அந்த சர்வே முடிவுகளை எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுக்க இருப்பதாகவும், எடப்பாடி பழனிசாமி அதை பார்த்துவிட்டு இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை தயார் செய்வார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் ஒரு புறத்திலே வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.